கோவையிலே பத்து எம்எல்ஏக்கள் ஜெயித்து விட்டார்கள், நமக்கு எதுவும் இல்லை என்கின்ற மன வருத்தத்திலே இங்கிருக்கின்ற எம்எல்ஏக்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காமல் திமுக அரசு கடந்த நான்கரை வருடங்களாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களுக்கு ஒரு நெருக்குதல் கொடுத்துட்டே இருக்கீங்க. இப்ப தேர்தல் பக்கத்துல வருகின்ற பொழுது இன்னும் அதிகமான நெருக்கடி கொடுக்க முடியுமான்னு பாக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் திரும்பவும் கோவையிலே பத்துக்கு பத்து என்று வெல்ல போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
EPS ஓட வந்து நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு காலையில பார்த்திருக்கிறாரு. அரசியல்ல நிரந்தர எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை.
உண்மைதானே? அரசியல நிரந்தர நண்பர்கள்லாம் எதிரியும் இல்லை. இப்ப என்ன தேர்தல் வரப்போகுது இருபத்தாறு, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இது ஒண்ணுதான் ஒற்றை குறிக்கோள். யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ அனைவரும் ஒரே அணியில் சேர வேண்டும் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியோட எண்ணம்.
திமுக தனியா நின்னா எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும்னு சொல்லி செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு கூட்டணி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அதிலும் நம்மளை கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷங்களா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு விதத்தில் கூட்டணி என்பது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியாகவும் தேவைப்படுகிறது. இது யதார்த்தம், இது கழ யதார்த்தம். இதை புரிந்து கொண்டுதான் அரசியல் கட்சிகள் பேசணும். இல்லைன்னு சொன்னா கூட்டணிக்காக இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியே இருந்திருக்காது. அதனால இந்த கூட்டணியை எந்த தலைவர் சரியா எடுத்துட்டு போறாங்க, எப்படி அந்த கூட்டணி பலமாக மாறுகிறது, ஓட் கன்வர்ஷன் எப்படி நடக்குது, இதுவெல்லாம் தான் அரசியல் வெற்றிக்கு முக்கிய காரணம்.
அண்ணாமலை இல்லாம நேற்று கூட இப்ப அண்ணாமலை வர முடியாம இந்த மாதிரி அண்ணாமலையை தவிர்த்துட்டே வந்து பிஜேபியில நிறைய பங்குறாரு.
பொதுவாக அரசியல் கட்சியினுடைய, அதாவது எங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு தலைவர்களுக்கு வந்து இன்வைட் பண்றதும் அவங்க கலந்துக்கிறதும் ரொம்ப ரெகுலரா நடக்கிற விஷயம். சில நேரங்கள்ல நாங்க போக முடியறதில்ல. நானே வந்து முக்கியமான நிகழ்ச்சிகள் ஒரு சில தவிர்த்துறோம், வேற ஏதாவது வேலை காரணமாவோ இல்லை நான் ஏதாவது டெல்லி மீட்டிங் போனதாகவோ. அதனால திரு அண்ணாமலை அவர்கள் உடல்நல சரியில்லாம கொஞ்ச நாள் இருந்தாரு இடையில. அப்புறம் சென்னையில மீட்டிங்ல நானும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். நேற்று நிகழ்ச்சிக்கு கேட்டோம், இந்த மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விட்டுருக்கான்னு கேட்டோம். மாவட்டத்தில் இருந்தா நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்கும் அழைப்பு விட்டுருக்கிறதா தான் சொன்னாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.